அயோத்தி ராமர் கோவிலில் தற்சமயம் வெகு விமர்சையாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதையடுத்து ராமரை தரிசிக்க ஏராளமான முஸ்லிம் மக்களும் தினம்தோறும் வருவதை பார்க்க முடிகிறது. உண்மையான மதச்சார்பின்மை என்பது இதுதான் என ராம பக்தர்கள் அவர்களை வரவேற்கின்றனர். ஈரோடு மாவட்டம் பேரோட்டில் உள்ள அரசு பள்ளிச் சுவற்றில் வரையப்பட்டிருந்த தெய்வ புலவர் திருவள்ளுவரின் உருவப்படத்தை பள்ளி நிர்வாகம் அழித்தது. அதற்கு உறுதுணையாக பவானி டிஎஸ்பி அவர்கள் இருந்ததாக தெரிகிறது. திருவள்ளுவர் காவி உடையில் கழுத்தில் ருத்ராட்சத்துடன் மற்றும் நெற்றி நிறைய விபூதியுடனும் இருந்ததால் இந்த திராவிட சனாதன எதிர்ப்பு அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது என்பதால் அந்த ஊர் பொதுமக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். மிகவும் தொன்மையான அவிநாசிலிங்கேஸ்வரர் பெரிய கோவில் கும்பாபிஷேகம் வருகின்ற பிப்ரவரி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் பக்தர்கள் எல்லாம் வல்ல ஈசனை வணங்கிடும் வகையில் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை விட வேண்டும் என பக்தர்கள் மற்றும் இந்து முன்னணியினர் கோரிக்கை வைத்திருந்தனர். கோரிக்கையை ஏற்று உள்ளூர் விடுமுறைக்கு உத்தரவிட்ட மாவட்ட ஆட்சித் தலைவருக்கு பக்தர்கள் மகிழ்ச்சியை தெரிவித்து வருகின்றனர். மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி வளைச்சேரிப்பட்டியில் இடைநிலை ஐயனார் கோயில் அருகே செயல்படும் கல் குவாரியில் வெடி வைப்பதால் கற்கள் விழுந்து கோயில் சிலைகள் சேதமடைந்துள்ளன. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோயிலை பாதுகாக்க எந்த நடவடிக்கையும் இதுவரை அதிகாரிகள் எடுக்கவில்லை. மேலும் கோயிலுக்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பும் கேள்விக்குறியாக உள்ளது. எனவே மாவட்ட ஆட்சியர் மற்றும் அறநிலையத்துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து சுவாமி சிலைகள் மற்றும் பக்தர்களை பாதுகாக்க தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என Hindu Munnani வலியுறுத்தியுள்ளது.